Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள்.
இப்போ நாம் பார்க்க போகிறது ஸ்ரீ குரு பகவானுடைய வக்ரமாகிறார். வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பின்னோக்கி சொல்கிறது, that is called retrogression. Retrogression செய்யும் பொழுது அவர் பலம் இழக்கிறார். எந்த ஒரு கிரகம் ரிட்ராகேஷனில் வரும்போது பலம் இழக்கும் போது அவருடைய காரகத்தின் தன்மை பலம் இழக்கக்கூடியது. அப்போ அதை வச்சுக்கிட்டு இப்போ இந்த குரு வக்ரமாகிறதுனால 12 ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் தருவார் அப்படின்றத பார்க்க போகிறோம்.
கும்பராசி நேயர்கள், இந்த கும்பராசி நேயர்களுக்கு வந்து சனி வந்து கும்பத்திலே இருக்கார். அது கும்பத்திலே இருக்கிறது வந்து வக்கரமாய் இருந்தபோது சிறப்பாக இருந்தது. அதேமாரி 4ஆம் இடத்துல இருந்த குரு வந்து சிறப்பல்ல. இப்போது 4ஆம் இடத்துல இருக்கிற குரு வந்து வக்கரமாக போகிறார் 15/10/2024 அன்னைக்கு. அதேமாதிரி வக்கரம் பெற்ற சனியாக இருந்தவர் இப்போ 4/11/2024 அன்னைக்கு வக்கரம் நிவர்த்தியாக போகிறார். இது ரெண்டுமே வந்து மைனஸ் பாயிண்டாக தான் அமைகிறது. அப்போது இந்த மைனஸ் பாயிண்டாக அமைகிற போது அவங்களுடைய பார்வைகளுடைய பலம் வந்து நல்லதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த பார்வை பலங்களை பற்றியெல்லாம் வந்து ஐயா சொல்லுவாங்க, KS Iyengar அவங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கும்பராசியினுடைய ராசிநாதனே வந்து சனி பகவான். இப்போ அவர் வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், உடல் உழைப்பு கம்மியாக இருக்கும், தூக்கமின்மை இல்லாமல், அதாவது நல்ல தூக்கம் வரக்கூடிய காலகட்டமாக இப்போ இருக்கும். ஆனால் வேலையில் மாற்றங்கள் இருக்கும். இதெல்லாம் வந்து இருந்துட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குரு நாலாம் இடத்துல இருக்கார். குரு நாலாம் இடத்துல இருக்கும்போது இப்போ குரு வக்கர பெயர்ச்சி வருது 15/10/2024 வக்கர பெயர்ச்சி 4 மாதத்துக்கு 11/2/2025 வரலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுடைய ராசிக்கு சமசப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் விருச்சிக மாசம்னு சொல்லக்கூடிய கார்த்திகை மாசத்துல சமசப்தமமாகிய, அதாவது விருச்சிகத்திலேருந்து குருவை பார்க்கறது வந்து சிவராஜ யோகம்னு பேர். இந்த சிவராஜ யோகம் இருக்கிறதுனால எல்லா விஷயங்களையும் நீங்கள் கண்டிப்பாக அடையக்கூடிய பாக்கியத்தை அவர் கொடுப்பாரே தவிர, ஆனால் அதற்காக போராட வேண்டிய காலகட்டாயமாகவே இருக்கும். எல்லா விஷயத்துக்கும் ஒரு ஒரு விஷயத்திலிருந்து நீங்கள் போராடி போராடி தான் ஜெயிச்சு வர வேண்டிய கட்டாயமாக இருக்கும் இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும். இப்போ வந்து சனி வக்கரகதி நிவர்த்தி ஆறுது. எப்போ? ஒரு 19-20 நாளில், அதாவது குரு வக்கரகதி அடைஞ்சதுலேருந்து ஒரு 20 நாளில் ஆறுது.
இதனால் என்ன ஆகும் அப்படின்னா உடல் உழைப்பு அதிகரிக்கும், மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகரிக்கும், குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும், வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு, தூக்கமின்மை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குரு வக்கரகதி அடைகிறாரு, இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா புதுசாக வீடு மனை வாங்குறதுக்கு போயிருந்தீங்கன்னா அங்கே லோனுக்கு இழுத்தடிப்பாங்க, லோனு டக்குன்னு கிடைக்காது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் சூரியனுடைய பார்வை குருவின் மேலே உழருது ஒரு மாசத்துக்கு. அந்த காலகட்டத்தில் எல்லா விஷயங்களும் நல்லபடியாகவே முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தோம்னா தாயின் உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய இளைய சகோதரர் குடும்பத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இளைய சகோதரர் குடும்பத்துக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வை எந்த அளவுக்கு இருக்கும், அந்த குருவின் பார்வையின் மூலியமாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. கும்பராசிக்கு பொறுத்தளவுக்கு 2க்கும் 11க்கும் உடையவர் இருக்கிற இடம் 4ஆம் இடம். 4ஆம் இடத்துல இருக்கிற குரு நன்மை செய்வாரா அப்படின்னா குறைவான நன்மை தான் செய்வார். ஆனால் இப்போ வக்ரமானதுனால கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்க்கலாம். ஒன்று, 4ஆம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு இளைய அது மாத்ருஸ்தானம். அம்மாவுடைய உடல்நலத்தில் இதுவரை இருந்த தொந்தரவுகள், மென்டல் ஸ்ட்ரெஸ் இருந்த தொந்தரவுகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு வக்ரமாகி போயிட்டார். ஒன்று. அதுக்கடுத்து வண்டி வாகனஸ்தானம் அப்படின்றது 4. ஆனால் குருவை பொறுத்தளவுக்கு நின்ற இடத்தையும் பலப்படுத்துவார், பார்க்கிற இடத்தையும் பலப்படுத்துவார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்றதும் உண்டு. அப்படின்னு பொறுத்தளவுக்கு 4ஆம் இடம்ன்ற குரு வக்ரமாகறதுனால வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஒன்றே ஒன்று, கை கேஷ் போட்டு வாங்குறதோட லோன் போட்டு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் தான் உண்டு. ஆனால் அந்த லோனையும் உடனே கொடுத்துட மாட்டாங்க. உங்கள் சிபில் ஸ்கோரில் அதில் இருக்குது, உங்களோட அதில் இருக்குது, இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுப்பாங்க. பட் போராட்டினாலும் வெற்றி கிடைக்குமா? வெற்றி கிடைக்கும். அதுக்கு அடுத்தது குருவுடைய பார்வைகள் அப்படின்றது விசேஷமான பார்வை அப்படின்றத பொறுத்தளவுக்கு 5ஆம் பார்வை. ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுடைய ராசியுடைய 8ஆம் இடமான கன்னியை பார்க்குறார். 8ஆம் இடம்ன்றது மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்தை பார்க்கும்பொழுது மறைமுகமான வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ட்ரேடிங், ஸ்பெகுலேஷன், லாட்ரி, ரேஸு இதில் இது பண்ணக்கூடியவங்களுக்கு திடீர் திடீர்னு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக அது வெளிநாட்டு தொடர்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் மறைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அப்போ மறைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புகள்னாக்க உத்தியோக நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று அங்கே பொருள் ஈட்டி இங்கே அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க கூட தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலியமாக தொழிலை எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் சத சப்தம பார்வையாக உங்களுடைய ராசியுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம். எப்ப தனக்காரனான குரு ஜீவனஸ்தானத்தை பார்த்துட்டாரோ அப்ப ஜீவனத்துல எந்த குழப்பமும் ஏற்படாது. என்ன சாமி சொல்றீங்க, அவர் ஏற்கனவே வக்ரமாகி நிற்கிறாரு, அவர் எப்படி சாமி எனக்கு செய்வார்? கண்டிப்பாக செய்வார். ஏன்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை மாசத்துல சூரிய பகவான் வீட்டில் இருக்கிற இடம் விருச்சிகம். விருச்சிகத்தை வீட்டில் சூரியனை குரு பகவான் சத சப்தம பார்வை பார்க்கும்போது அது சிவ யோகமாகுது. அப்போ 10ல் 1 தெரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது நாள் வரை 10ல் 1 11 இருந்தவங்களுக்கு 10ல் 1 தெரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். சரி, இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசியோடைய இன்னொரு வீடான மகரத்தை பார்க்குறாரு தன்னுடைய விசேஷ பார்வையினால. 12ஆம் இடம் 8ஆம் இடம் தொடர்பு வருது. இது தவிர 10ஆம் இடமும் தொடர்பு வருது. அப்படின்றதுனால அந்நிய தேசாந்தரங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஷார்ட் பீரியடில் போயிட்டு வெளியூர் வெளிநாடு போயிட்டு சம்பாதிச்சுட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா, போனோமா ஜெயிச்சோமா கிடையாது, போராடி ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்களும் இந்த காலகட்டங்களில் உண்டா அப்படின்னா கண்டிப்பாக உண்டுன்னே சொல்லலாம். சரி, இதை தவிர இந்த கும்பராசி என்பவர்களுக்கு என்னென்ன தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லாமல் இருந்தால் நற்பலன்கள் கொடுக்கக்கூடியதை கொஞ்சம் குறைவாக கொடுப்பார். அப்போ எந்த கிரகத்துக்கிட்ட எந்த கோயிலில் சரணாகதி அடைஞ்சால் அந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை பெறலாம் அப்படின்றத ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா ரெண்டு பேருமே. ஆக இப்போ உங்களுடைய ராசிநாதன் வந்து ராசியிலேயே இருக்கார். அவரும் வக்ர நிவர்த்தி ஆக போகிறார். குரு வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பல்ல. ஆனால் வக்கரமாகிறது 4ஆம் இடத்துல வக்கரமாகிறது சிறப்பாக இருக்கும். அது இருந்த போதிலும் உங்களுடைய ஜாதக பிரகாரம் தசாநாதன், புத்திநாதன், சூட்சமநாதன், அந்தரநாதன் இதெல்லாம் சரியில்லாமல் இருக்கக்கூடியது. அதை வந்து உங்களுக்கு என்ன திசை நடக்குதுங்கிறத பார்த்துக்கிறங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த காலகட்டத்தில் எந்த திசை நடந்தாலும் அதில் குருவனுடைய புத்திகளோ அல்லது குரு திசையோ நடக்கிறது அவ்வளோ வந்து சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்காது. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை போய் வழிபடுறது நல்லது. இந்த 4 மாத காலம் வக்ரகதியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டம் அதில் வந்து ஆழ்வார் திருநகரி அப்படிங்கிற ஸ்தலத்தில் போயிட்டு அங்கே வந்து தட்சிணாமூர்த்தி தனியே இருக்கார். சிவஸ்தலம் தட்சிணாமூர்த்தி தனியே இருக்கார். அந்த தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி அபிஷேகம் பண்ணி வரலாம். இல்லைன்னா அதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு அர்ச்சனையாவது பண்ணிட்டு வரலாம். அதை இந்த 4 மாத காலத்தில் வரக்கூடிய ஒரு வியாழக்கிழமை இன்னைக்கு போய் அவசியம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த குருவினால் வரக்கூடிய தொல்லைகளில் இருந்து நீங்கி நன்மைகள் பெற முடியும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேற்கொண்டு உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கும்பராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் வக்கரத்திலிருந்து விடுபடுறது ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஜென்ம சனி, அதனால் இவ்வளோ நாள் வேலையில் தடைகள் இருந்தது, நிச்சயமாக வேலை கிடைக்கும். நாலாம் இடத்துல வக்கரகதி பெற குரு பகவான் மூலியமாக சிறு சிறு இன்னல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சுகங்கள் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முடிஞ்ச அளவு வந்து இந்த ஊரை விட்டு வெளியில் போகிறதோ, நாட்டை விட்டு வெளியில் போகிறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடும். வேலை வாய்ப்பிற்காக செல்ல வேண்டிய கட்டாயம் வரும். படிப்பிற்காக செல்ல வேண்டிய கட்டாயம் வரும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. அதை தவிர வந்து கணவன் மனைவிக்குள்ள பேச்சில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஜாகிரதையாக பார்த்து பேசிக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியமும் வேலையிலிருந்து வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக கிடைக்கும். அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். தூக்கம் இது என்ன சொல்கிறது, தூக்கம் வந்து கலையக்கூடிய, தூக்கம் இது தூங்க விடாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். வேலையிலோடு அவ்வளோ இருக்கும். ஸோ இந்த வாட்டி பார்த்தாலேனால் ஐயா சொன்ன மாதிரி இந்த ஆழ்வார் திருநகரி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆதிபிரான் அந்த கோவிலில் போட்டிங்கன்னா குருவினுடைய ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய வைணவ ஸ்தலம் அது. அந்த ஸ்தலத்தில் போயிட்டு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.